வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. தமிழ்நாடு எஃப்எம் டாட் காம். இது உங்கள் குரல், உங்களுக்கான குரல். நேயர்கள் இனி கேட்கலாம் ஸ்ரீ ராம நவமி சிறப்பு நிகழ்ச்சி. ஸ்ரீராமரின் பெருமைகளையும் சிறப்புகளையும் நம்முடன் பகிர்ந்து கொள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் வேத வித்தகர் திருவாளர் sikkal டாக்டர் ராமநாத sivachariyar அவர்கள்.
சர்வமங்கல கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய் ஸ்ரீராம். அடியேன் sikkal டாக்டர் சிவா ராமநாத sivachariyar. இன்றைய தினத்திலே தின இதழ் மூலமாக நாம் ஸ்ரீ ராமச்சந்திர பெருமானை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ராமச்சந்திரன் என்று சொன்னாலே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மகத்துவம் வாய்ந்தவர். ராம என்ற சொல்லே நமக்கு தாரக மந்திரமாக அமைந்தது. சிவபெருமான் தான் ராம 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 என்று முதன் முதலாக சொன்னவர். அப்படி அந்த ராமநாமம் அவ்வளவு மகிமை. அந்த ராமநாமத்தை முதல் முதலிலே நமக்கு பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்தவர் சாட்சாத் பரமேஸ்வரனாக இருக்கக்கூடிய சிவபெருமான். சிவபெருமானே அனவரதமும் ராமநாமத்தை ஜெபிப்பதாக நமக்கு புராணங்கள் எல்லாம் தெரிவிக்கின்றது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று பரமேஸ்வரன் நமக்கு விஷ்ணு சகசிரநாமத்தினுடைய முடிவிலே பலஸ்ருதியிலே அழகாக சொல்லியிருக்கின்றார். ஸ்ரீராம ராம ராம என்று சொன்னாலே விஷ்ணு சகசிரநாமம் முழுவதும் பாராயணம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் என்பதை சிவபெருமான் நமக்கு சொல்லுகின்றார். எதற்காக ராமருக்கு இவ்வளவு ஒரு மகத்துவம் என்று கேட்டால், ராமபெருமான் மனிதனாக பிறந்து நம்மை போன்று மனிதனாக வாழ்ந்து எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு பயிற்றுக் கொடுத்தவர். அதோடு மட்டுமல்ல, இன்றெல்லாம் கிராமம் அப்படின்னு சொல்லுவோம், கிராமம் நகரம் அப்படின்லாம் சொல்லுவோம். அதுல கிராமம் அப்படின்னு சொன்னா எதற்காக கிராமம் அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா, ஒழுக்கம் மிக்கவர்கள் இருக்கக்கூடிய பகுதி கிராமம் என்று பெயர். அந்த கிராமத்திலே அந்த எழுத்தை பார்க்கும் பொழுது கி ரா ம இம் என்று வரும். அதிலே நடுவிலே ராம என்ற இரண்டு எழுத்துக்கள் இருக்கும். ஒழுக்கம் என்று சொன்னாலே அது ராமனை போன்று இருக்க வேண்டும். அதற்கு உதாரண புருஷமாக இருக்கக்கூடியவர் ராமர். அந்த ராமரை போன்று இருக்கக்கூடியவர்கள் கிராமத்திலே வசிக்கக்கூடியவர்கள் என்பதற்காக தான் அந்த ராம தாரக மந்திரத்தை உள்ளடக்கியதாக அந்த சிறிய ஒரு பகுதியிலே மனி மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு கிராமம் அப்படி என்று வைத்தார்கள். அப்படி ஒவ்வொரு மனிதனுமே ராமர் தான். அது நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய ஒழுக்கம், தன்னொழுக்கம், சுயக்கட்டுப்பாடு இருந்தால் எல்லோருமே ராமா ராமனாக மிளிரலாம். அதற்கு ஒரு உதாரண புருஷராக தசரதன் பல ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் தவம் இருந்து அந்த தவத்தினுடைய ப- பலனாக அவர் அந்த புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்து எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இந்த மகாவிஷ்ணு பல ஆண்டுகளாக தசரத மகாராஜா குழந்தை இல்லாமல் தவப்பேறு செய்து எனக்கு என்னை பிரார்த்தனை செய்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்திருக்கின்றான், யாமே அவருக்கு குழந்தையாக வர இருக்கின்றோம் என்பதை சொல்லி அசுரர்களுடைய அட்டுழியத்தை ஒழிப்போம் என்று விஷ்ணு சொல்லி, அதே போன்று அந்த எட்டாவது அவதாரமாக எம்பெருமான் ராமபிரான் தோன்றுவித்து அந்த தசரதனுடைய மகாராஜாவினுடைய வயிற்றிலே அவதரித்து அந்த அவதாரம் அவரோடு மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து லக்ஷ்மணர், அதுபோன்ற பரதர், சத்ருக்னர் என்று நான்கு விதமாக நமக்கு அனுகிரகம் செய்கின்றார். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்று சொல்லக்கூடிய நான்கு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் அந்த ராமனுடைய அந்த பட்டாபிஷேக கோலத்தை தரிசனம் செய்தாலே lakshmi கடாட்சம் சீதையோடு சேர்ந்து நமக்கு அந்த பட்டாபிஷேகத்தை அந்த படத்தை தரிசனம் செய்தாலே அவ்வளவு பலன் என்று சொன்னால், அந்த ராமபெருமானுடைய அவதார திருநாள் சித்திரை மாதம் வரக்கூடிய ஸ்ரீ ராமநவமி, அந்த சுக்ல நவமி திதியிலே அவர் அவதரித்தார். புனர்பூச நட்சத்திரத்திலே அவதரி அவதரித்தார். அதனால்தான் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை எல்லாம் நாம் ராமனாகவே போற்றுவோம். அதே போன்று நமக்கு அஷ்டமியிலே சில ச துவக்கங்களை செய்யக்கூடாது என்று சொல்லுவார்கள். அஷ்டமி என்று சொன்னாலே அது ஏதோ ஒரு அந்த நாளிலே நல்லதை துவங்கக்கூடாது என்று முன்னோர்கள் பழக்கி சொல்லி சொல்லி அப்படியே வந்துவிட்டோம். அதோடு சேர்ந்து நவமியும் சேர்த்து சொல்லுகின்றோம். ஆனால் நவமி என்பது ramanavami, சரஸ்வதி பூஜையை நாம் செய்யக்கூடியது நவமியிலே. இந்த நவமி என்பது நாம் இறைவனை போற்றக்கூடியது. அன்றுதான் கல்வியை கூட துவங்கக்கூடிய ஒரு நாளாக, கல்வி கடவுளாக இருக்கக்கூடிய சரஸ்வதியை கூட பூஜிக்கக்கூடிய நாளாக, கல்வியை துவங்கக்கூடிய நாளாக நவமி இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள், வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். அப்பேற்பட்ட நாள் இந்த சித்திரை குரோதி வருடத்திலே நாளைய தினத்திலே ராமபெருமானை உலகமெங்கும் போற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஸ்ரீராமநவமியிலே நாம் இறைவனை வழிபட்டால், நமக்கு ராமனை நினைத்தால், ராமனுடைய நாமத்தை மூன்று முறை சொன்னாலே போதும். ஸ்ரீராம ராம ராம என்று மூன்று முறை சொன்னாலே நமக்கு சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கின்றது. அதோடு மட்டுமா, ராமா அப்படின்னு ஒரு முறை சொல்லி பாருங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய கருணை, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தயை, இவைகளெல்லாம் உங்களுக்கே தோன்றும். அந்த பெயரை சொன்னாலே நமக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல அன்பு இவைகளெல்லாம் வெளிப்படுகிறது என்று சொன்னால், தொடர்ந்து ராம நாமத்தை நாம் உச்சரித்தால் வாழ்க்கையிலே நாமும் ஒழுக்க சிலராக ராமனாக மாறக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். அதைதான் எம்பெருமான் அழகாக நமக்காக பூஜை செய்து அந்த சிவனுடைய சிவபெருமானே ராமநாமத்தை ஜபிக்கின்றார். அப்பேற்பட்ட ராமன் வேறெங்கும் பிறக்கவில்லை. நமது பாரத பூமி புண்ணிய பூமி. புண்ணியம் என்று சொன்னாலே அது பாரதத்தில் தான் நமக்கு அந்த கர்ம பூமியாக இருக்கக்கூடிய பாரதத்திலே அயோத்தியாவிலே இந்த வருடத்திலே நாமெல்லாம் ராமநவமியை அந்த ராமச்சந்திரனுடைய அமோகமான ஆலயம் வானலாவிய கோபுரத்தோடு அந்த குழந்தை ராமனாக அங்கு பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள்.
வாழ்க்கையிலே ஒரு முறையாவது அயோத்திக்கு இந்துவாக பிறந்த நாம் செல்ல வேண்டும். அந்த அரிய வாய்ப்பினை பாரத தேசம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. நம்முடைய தாத்தா பாட்டி கூட பார்க்காத ஒரு ஆலயத்தை அந்த அயோத்தியிலே சென்று நாமாவது தரிசிக்க வேண்டும். நாம் செய்த புண்ணியம் நம்முடைய காலத்திலே அந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை பார்த்தோம். இந்த ராமநவமியிலே எல்லோரும் சங்கல்பம் எடுப்போம். வருகின்ற வருடங்களிலே நமது குழந்தைகளோடு குடும்பத்தோடு அயோத்தி சென்று ராமனை தரிசித்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பெரிய வாக்கியத்தை அந்த ராமபெருமான் நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக விரைவாக ராமபெருமான் நம்மை அழைத்து அந்த பாலராமனாக குழந்தை ராமராக நமக்கு அயோத்தியிலே அனுகிரகம் செய்வார். தொடர்ந்து நாமும் நாம் யாராவது என்னுடைய குழந்தை கிருஷ்ணன் போல இருக்கணும்னு ஆசைப்படுவோமா? கிடையாது. கிருஷ்ணன் போல இருக்கணும்னா சாதுரியமாக இருக்க வேண்டும் என்று பெயர், ஒழுக்கமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் ராமனை போல எனக்கு ஒரு கணவனை கொடு, ராமச்சந்திரனை போல எனக்கு ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வேண்டுவோம். அப்படி நாம் நம்மை சார்ந்தவர்கள் நம்முடைய சந்ததிகள் ராமனை போன்று நல்ல ஒழுக்க சீலராக மிளிர வேண்டும் என்று சொன்னால் நாம் ராமனுடைய நாமத்தை ஜெபிக்க வேண்டும். அந்த ராமபெருமானுடைய அனுகிரகம் அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நான் ஒருவன் போராது, ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனே அந்த ராமனுடைய நாமத்தை இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம். அவருடைய பெருமையை இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம். அவரால் சொல்லி முடிக்க முடியவில்லை. ஆயிரம் நாக்கு படைத்த ஆதிசேஷனாலேயே சொல்லி முடிக்க முடியாத அந்த ராமனுடைய மகிமையை நாம் எம்மாத்திரத்திலே ஒரு அரை மணி நேரத்திலே, ஒரு மணி நேரத்திலே, ஒரு நாளிலே நம்முடைய பிறவியிலே சொல்லி முடிக்க முடியுமா? முடியாது. அப்படி எண்ணற்ற பலனை கொடுக்கக்கூடியவர் அப்பேற்பட்ட மகா ஆஜானுபாவனாக, அழகு சீலனாக, குழந்தை ராமனாக நாம் எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அந்த ரூபத்திலே ராமபெருமான் நமக்கு அனுகிரகம் செய்வார். ஒவ்வொரு இல்லத்திலும் ராமனுடைய படம் இருக்க வேண்டும். அந்த ராமர் பட்டாபிஷேக கோலத்திலே இருக்கக்கூடிய சீதை, ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்கர், ஹனுமரோடு இருக்கக்கூடிய அந்த படம் ஒவ்வொருவர் வீட்டிலும் இருக்க வேண்டும். நாம் அந்த ராமச்சந்திர பகவானை நினைத்து ஒரு துளசியை சாற்றினால் போதும், ஒரு புஷ்பத்தை சாற்றினால் போதும். ராமனுக்காக வேற எதுவும் பெரிய நைவேத்தியம் கிடையாது. ராமனுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னா அதுவும் இந்த வெயில் காலம், ராமபெருமான் அவதரித்தது சித்திரை மாதம், அந்த நவமி திதி, புனர்பூச நட்சத்திரம், இது போன்ற இந்த சித்திரை மாதத்திலே இந்த ராமநவமியிலே எளிமையான ஒரு நைவேத்தியம், ஒரு நல்ல பானகம், நீர்மோர், இவைகளை நாம் இறைவனுக்கு படைத்து நைவேத்தியம் செய்து, எல்லாம் வல்ல இறைவனே, நீ கொடுத்த பிரசாதம், நீ கொடுத்த உணவை நாம் உனக்கு படைக்கின்றோம், உனக்கு சமர்ப்பிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அதை அவர் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு நம் குடும்பத்தாருக்கும் நோயற்ற வாழ்வை அவர் தந்தருள்வார். தானத்திலே சிறந்தது ராமனை வழிபட்டு விட்டு இந்த நீர்மோர் பானகத்தை வெயிலிலே வரக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் நாம் கொடுக்கலாம். அதே போன்று தானமாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ராமனை நினைத்து விசிறியை கொடுக்கலாம். எளிமையான கடவுள் ராமபெருமான். அவருக்கு நினைத்து அவரை பாவித்து நமது இல்லத்தில் இருக்கக்கூடிய ராமபெருமானுடைய படத்திற்கு விசிறியிலே விசிறிவிட்டு அந்த விசிறியை நம்மால் முடிந்தவரை ஒரு பத்து விசிறியாவது வாங்கி, அதுவும் பிளாஸ்டிக் விசிறி வாங்காமல் ஓலையிலே செய்த விசிறியை வாங்கி நம் மக்களுக்கு கொடுத்தால் அது அவர்கள் காற்று விசிறி கொள்ளும் பொழுது நமக்கு சுவாச கோளாறுகள் ஏற்படாமல் வாழ்க்கை நமக்கு சுவாசம் இருக்கும் வரை நல்ல வாழ்க்கையாக அமையும். வாழ்க்கை துணை, நம்ம வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியம் எல்லாவற்றையும் நமக்கு நல்ல விதமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஸ்ரீராம ராம ராம ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாமத்துல்யம் ராமநாம வராயண என்று அந்த ராமபெருமானை எல்லோரும் வணங்கி மகிழ்வோமாக. சர்வமங்கல கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு மகிழ்ந்தது ஸ்ரீ ராம நவமி சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று ஸ்ரீராமரின் பெருமைகளையும் சிறப்புகளையும் நம்முடன் பகிர்ந்து கொண்டார் வேத வித்தகர் திருவாளர் sikkal டாக்டர் ராமநாத sivachariyar அவர்கள்.